Hi friends, அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். சரி, இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் நான் வந்து நாற்பதாவது பகுதியில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கும், அதாவது பதிமூணு பேர், பதினஞ்சு பேர், பதினாறு பேர் கூட இன்னும் என்னோட இதை பார்க்கல, பதிமூணு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. வீடியோ பார்க்குற எல்லா மக்களுக்கும் மிக்க நன்றி. இப்போ நாற்பதாவது பகுதியில் நான் என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்னா, அதாவது எனக்கே தெரியாமல் மாப்பிள்ளை வந்து பேசியிருக்காங்க எங்கள் அம்மா. அப்போ நான் வேலைக்கு போயிருந்தப்போ, அதனால் என்னை வந்து டீ கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த விவரம் எனக்கு தெரியலை. நான் வந்து தாத்தா எப்போயும் வர்றவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு, அவர் கூட ஒரே ஒருத்தர் வந்து கெஸ்ட் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் மற்றபடி எதையுமே யோசிக்கலை. எங்கள் அம்மா கொடுத்தோடனே நான் போய் கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க போயிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கிளம்புனதுக்கப்புறம் எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க. அப்போ கிச்சனில் போய் நிற்கும்போது ஜன்னலில் வந்து அந்த போகிறார் பாரு, அவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. இதை தான் நான் வந்து நாற்பதாவது பகுதியில் முடிச்சிருந்தேன். ஓகே, வாங்க நாற்பத்தி ஓரா பகுதியில் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அவர் வந்து எனக்கு மாப்பிள்ளைன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்கிறாங்க. நான் உடனே அந்த ஜன்னல், அவங்க போகிறாங்க, அவனுக்குள்ளே கிச்சனில் ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னல் வெளியே பார்க்குறேன். பார்த்தேன் அப்படின்னா அவருக்கு இப் குறைஞ்சது குறைஞ்சது நாற்பது வயசு இருக்கும். குறைஞ்சது. சத்தியமான உண்மை உறவுகளே, இதை வந்து உண்மையிலே நம்புங்க நீங்கள். நாற்பது வயசு இருக்கும். எனக்கு வயசு கேட்டிங்கன்னா பதினெட்டு தான். அப்போ வந்து அந்த வெளியே போகும்போது நான் பார்க்குறேன், ரொம்ப வயசானவங்க நடந்து போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கார். ரொம்ப ஒல்லியான உருவம், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு இதாக வந்து இல்லை. எங்கள் தாத்தா போகிறாரு, அவருக்கு பக்கத்தில் அவரை விட ஒரு பத்து வயசு கம்மியானவர் மாதிரி இருக்கார். அவ்வளோதான் வித்தியாசம். அவர் போகிறார். இப்போ இதை வந்து நான் பார்த்த உடனே எனக்கு வந்து உண்மையிலே இப்போ நினச்சாலும் எனக்கு கண்ணு கலங்குது. அப்படி ஒரு ஆளை வந்து நமக்கு எப்படி முடிவு பண்ணாங்க அப்படின்றதுல எனக்கு மனசு ரொம்ப வேதனை.
உடனே ஓடி போய் நான் பாரு உள்ள ரூமில் உட்காந்து அழுகிறேன். அழுகிறா கத்துறேன், என்னென்னமோ செய்கிறேன். அப்போ அழுதி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன், எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லி நான் எங்கள் அம்மாட்ட சொல்லி அமர்க்களம் பண்ணுறேன். அப்போ வந்து எங்கள் அம்மா சொல்கிறாங்க, இல்லை தாத்தாட்ட நான் சொல்லிட்டேன், நான் சொல்கிறதுக்கு என் பிள்ளை மறுபேச்சு பேசாது, அதனால் நீங்கள் போயிட்டு அவங்க வீட்டில எல்லாம் பேசிட்டு எனக்கு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டதா என்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ எனக்கு வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியலை. எனக்கு இதில் சுத்தமாக இஷ்டமே இல்லை. அப்போ ஒரே அழுக அழுதுகிட்டு தயவு செய்து என்னை விட்டுருமா. உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா காலில் விழுந்து நான் அழுகிறேன், எனக்கு இந்த கல்யாணமே எனக்கு வேணாம், நீங்கள் வந்து என்னைய விட்டுரு, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், எனக்கு இந்த ஆள், அந்த ஆளுன்னு தான் நான் சொன்னேன், அந்த ஆளை எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு விட்டாலே விட்டுரு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட அழுகிறேன், புலம்புறேன், என்னென்னமோ பண்ணுறேன். ஒன்றும் செல்லுபடி ஆகலை. அப்போது என் தங்கச்சி சொல்லுது, எனக்கு கீழே இளையவ தங்கச்சி சொல்லுது, அம்மா சொல்கிறத கேளு, அம்மாவை எதுக்கு எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த பிள்ளைய நான் பார்க்குறேன், இதே நிலமை உனக்கு வந்தால் நீ எப்படி இருக்கும் உனக்கு அப்படின்றத சொல்லலை, மனசளவில் நினச்சி நொந்துக்கிட்டு இருக்கேன். அதாவது கொஞ்சமாவது மனசாட்சி வேணும். அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து எனக்கு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. நான் இதை வந்து யார்கிட்ட சொல்கிறது, இதை யார்கிட்ட சொன்னால் எங்கள் அம்மாவுக்கு புரிகிற மாதிரி, சாரி ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி குடிச்சுக்கிறேன். இதை வந்து யார்கிட்ட சொன்னால் எங்கள் அம்மாவுக்கு புரிய வைப்பாங்க அப்படின்ற ஒரு தனி மனுஷியாக நான் அல்லாடுறேன். நான் வந்து என்னடா செய்கிறது, யார்கிட்டடா இதை சொல்கிறது, இதுல இருந்து நமக்கு விடுதலையே கிடையாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப அழுதேன். இதை வந்து நீ ஃபீல் பண்ணாத, நாங்கெல்லாம் இருக்கோம், இந்த மாதிரி உன்னை விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இது இப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு மாசமாக இந்த பேச்சு, இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
பார்த்தீங்கன்னா இது என்ன செய்கிறது, நான் வேலைக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், ஆனால் மென்டல் அந்த மைண்டு வந்து பிரச்சனையிலேயே இருக்குது. அப்புறமா என்ன பண்ணேன், வேலைக்கு போகும்போது என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி. ஏன்னா அம்மா வந்து எங்கள் வீட்டில் பிறந்த பிள்ளை மாதிரி, நான் வந்து அவங்க வீட்டில் பிறந்த மாதிரி தான் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, எங்களுடைய பழக்க வழக்கம், எங்களுடைய நட்பு அந்த அளவுக்கு உறுத்தபுளாக இருந்தது. அப்போ நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி சொல்கிறாங்க பிள்ளை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உடனே அந்த பிள்ளை உடனே அவங்க அம்மாட்ட ஓடிச்சு. அவங்க அம்மாட்ட போய் இந்த மாதிரி இந்த பிள்ளை அழுகுது, சுத்தமாக மலருக்கு பிடிக்கவே இல்லையாம்மா, அவங்க வீட்டில் ஏதோ ஒரு மாப்பிள்ளையை பார்த்து முடிச்சு வைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை வந்து அவங்க அம்மாட்ட சொல்லுது. அவங்க அம்மாட்ட சொன்ன உடனே அவங்க ஏன் இப்படி பண்ணுது மீனாக்கா, இரு நான் கேட்குறேன் அப்படின்றாங்க. இது எங்கள் வீட்டில் இந்த வீடியோவை பார்த்தாலும் பரவாயில்ல, நான் அதை பற்றி I don't care. ஏன்னா இது உண்மையிலே நடந்த விஷயம், இதை யாருமே மாற்ற முடியாது, மாற்றி சொல்லவும் முடியாது. அதனால தான் நான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே என்னோடய சேனலில் வர்ற வீடியோஸு, ஷார்ட்ஸு எல்லாமே பார்க்குறாங்க, லைவ் முதற்கொண்டு பார்ப்பாங்க. இதை பார்த்து என்ன நினச்சாலும் சரி, இதுதான் உண்மைதான். என்னுடைய வரலாறை தான் நான் சொல்லிட்டு வரேன். என்ன நடந்துச்சு அந்தந்த டயத்தில் என்னென்ன நடந்துச்சுன்றதை சொல்லிட்டு வரேன். அதில் தான் அதில் இது உண்மையான விஷயம், அதனால தான் சொல்லிட்டு வரேன். அப்போ அந்த பிள்ளை வந்து அவங்க அம்மாட்ட போய் சொல்லிடுச்சு. சொன்ன உடனே அவங்க அம்மாவும் ரொம்ப கவலைப்பட்டு, இரு, அவங்க சொன்ன வார்த்தை, இரு பார்த்துக்கலாம், இப்போ என்ன முடிஞ்சிருச்சா, இல்லை இல்லை விடு. அவங்க அவங்க வந்து பாசமே வந்து போல்டாக தான் பேசுவாங்க. பாசம்னா ஒருத்தவங்க அரவணைப்பா, ஒரு அன்பா, ஒரு இதாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு பேச தெரியாது. ஆனால் அவங்க அன்பு உண்மையானது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, விடு இப்போ என்ன என்ன முடிஞ்சிருச்சா, இரு பேசிக்கலாம், அது அழுகை நிப்பாட்டு அப்படின்றாங்க. அவங்க அந்த போல்டாக பேசின உடனே எனக்கு அழுகையும் வரல. நான் வந்து சரி நம்ம இதில் இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் எனக்குள்ளே வந்துச்சு. எப்படியாவது போராடிடுவோம், கடைசி வரைக்கும் போராடிடுவோம், அந்த லைஃப் நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவெடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மட்டும்தான் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க அப்போதைக்கு. அந்த ஒரு சூழ்நிலைக்கு அவங்க ஃப்ரெண்டோட அம்மாவும் ஃப்ரெண்டும் தான் எனக்கு வந்து தைரியம் கொடுக்குறாங்க, தைரியமாக இரு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஓகே, நானும் வந்து அழுதுட்டு அப்படியே அமைதியாக இருந்துட்டேன். அடுத்து என்ன நடந்தது அப்படின்றத எனக்கு திருமணம் அவருக்கே முடிச்சாங்களா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம நாற்பத்தி இரண்டாவது பகுதியில் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, உடம்பு சரியில்லாத குழந்தை எப்படி இருக்கும் அந்த சூழ்நிலையில தான் pon tamil story channel இப்போதைக்கு இருக்குது. அதிலேருந்து விடுபடணும்னு தான் நானும் இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இது வரைக்கும் என்னை கொண்டு வந்துட்டீங்க. பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குது இந்த சேனலில். இதை நான் விட முடியாமல் தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன். கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது பகுதியில் பார்க்கலாமா? பாய், நன்றி, வணக்கம்.